வணக்கம். Electronics training in Tamil electronics training in Tamil சேனலில் இன்றைக்கி நான் பார்க்க போகிற வீடியோ கிளாஸ் டி Amplifier. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே கிளாஸ் டி Amplifier தான். டிஃப்ரெண்ட் மாடல் இருக்குது. ஃபைவ் வாட்ஸில் ஆரம்பிச்சு, ஓகேவா, up to two thousand watts வரைக்கும் இந்த கிளாஸ் டி Amplifier board இருக்குது. இப்போ நம்ம ஒவ்வொரு மாடலாக உங்கள்கிட்ட பார்த்துக்கிட்டு இருக்கோம். கிளாஸ் டி Amplifier பற்றி உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். கரண்ட் டேக்கன் கம்மியாக இருக்கும், ஹீட் இஷ்யூ இருக்காது, நல்ல குவாலிட்டி அவுட்புட் வரும். நீங்கள் எல்எஃப் ஃப்ரீக்வன்சி கொடுத்தா எல்எஃப்ஏ ஆம்பிளிஃபை ஆகும், மிடில் ஃப்ரீக்வன்சி கொடுத்தாலும் மிடில் ஆம்பிளிஃபை ஆகும், ஹை ஃப்ரீக்வன்சி கொடுத்தாலும் ஹை ஃப்ரீக்வன்சி ஆம்பிளிஃபை ஆகும். ஸோ ஓவரால் ஃப்ரீக்வன்சி ரெஸ்பான்ஸ் கொடுக்குற ஒரே ஒரு ஆடியோ சிஸ்டம் அப்படின்னு எடுத்துட்டால் அது கிளாஸ் டியாக தான் இருக்க முடியும். லீனியர் ஐசிஸ்லாம் இருக்கு இல்லையா, L A forty four forty, S T K four one four one something இதெல்லாம் இருக்கு இல்லையா. இதெல்லாம் என்னென்னா லீனியர் ஐசின்னு சொல்லுவோம். இதுக்கு power supply linear power supply use பண்ணுவோம். பட் இந்த கிளாஸ் டி Amplifier பொறுத்த வரைக்கும் எஸ்எம்பிஎஸ் பவர் சப்ளை யூஸ் பண்ணுங்கள். கான்ஸ்டன்ட் வோல்டேஜ் சோர்ஸ் வேணும். இதில் இதில் வைடு ரேஞ்ச் இருக்கும். உதாரணமாக ஃபைவ் வோல்ட்லேருந்து twenty five volt twenty four volt வரைக்கும் இதில் சப்ளை கொடுக்கலாம். பட் இருந்தாலும் நான் சொல்கிறது ரெக்கமெண்டபிள் வோல்ட்டு எவ்வளோ அப்படின்னு கேட்டால் twelve volt to fifteen volt கொடுங்க, ரொம்ப நாளைக்கு ஒர்க் பண்ணும். ஓகேவா? ஹையர் வோல்டேஜ் கொடுக்குறப்ப சில நேரங்களில் ஃபெயிலியர் ஆகிறது இருக்குது. இந்த போர்டு இந்த போர்டு பொறுத்த வரைக்கும் இம்போர்ட்டட் இருக்குது, இந்தியன் வெர்சன் இருக்குது, ரெண்டுமே கலந்து மார்க்கெட்டில் இருக்கிறனால நான் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியாது. ஓகேங்களா? சரி, இந்த மாதிரி எஸ்எம்பிஎஸ் ஒர்க் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி எஸ்எம்பிஎஸ் வாங்கிக்கலாம். எங்ககிட்ட இருக்குது, எல்லா போர்டுமே எங்கிட்ட ஸ்டாக் இருக்குது, நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா பிகினர்ஸ், நியூ கமர்ஸ், லேர்னர்ஸ் இவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கிறது இந்த காம்பேக்டாக இருக்கக்கூடிய Amplifier போர்ட்ஸ். இதில் சிம்பிளாக ஒரு பவர் சப்ளை கொடுத்தா போதும், ஸ்பீக்கர் கனெக்ஷன் கொடுத்தா போதும், சிக்னல் இன்புட் கொடுத்தா உடனே ஆம்பிளிஃபை ஆகும். அந்த மாதிரி இருக்குது. அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு ஃபீல்டுக்குள்ளே வர்றப்ப இந்த மாதிரி சின்ன சின்ன Amplifier ப்ராஜெக்ட் நீங்கள் செய்யலாம். ஓகேங்களா? ஏற்கனவே இந்த போர்டு பற்றியெல்லாம் நான் உங்களுக்கு நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப்பாக போர்டு இருக்குது. மோனோ இருக்குது, ஸ்டீரியோ இருக்குது. பாரு, இங்கே ஒரு போர்டு இருக்கு இல்லையா, இது வந்து டூ பாயிண்ட் ஒன். ஓகேங்களா? Fifty watts plus fifty watts plus hundred watts. Hundred watts வந்து சப் இருக்குது. இதை அடுத்த வீடியோவில் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ டிஃப்ரெண்ட் உங்களுக்கு போர்ட்ஸ் இருக்குது. லாஸ்ட் கிளாஸில் கூட உங்களுக்கு ஒரு காம்பேக்டை எப்படி assemble பண்ணலான்னு சொல்லி ஒரு டெமோ கிளாஸ் கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? அதில் ஐசியை பற்றி டீட்டெயில்ஸ் நான் சொல்லும் பொழுது FAM I C eight six one zero eight six zero one அப்படின்னு சொல்லியிருப்பேன், கரெக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போது இப்போ பார்க்கலாம். இப்போ என்ன பார்க்க போகிறோம் இன்றைக்கி வீடியோலனா இன்னொரு மாடல் பார்க்க போகிறோம். இதில் வந்து ஏபி இதில் வந்து ஒரு இன்னொரு டைப் ஆஃப் ஐசி வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். ஓகேவா? அந்த ஐசி யூஸ் பண்ணியிருக்கோம். கிளாஸ் டி ஆம்பிளிஃபைல நிறைய ஐசி இருக்குது. ஓகேவா? ஏபி சீரீஸில் வரக்கூடிய ஐசி, டிபிஎஸ் சீரீஸில் இருக்குது, ஏபி சீரீஸில் வரக்கூடிய three zero five zero three zero nine zero D. Okay, சரி, இப்போ பார்க்கலாம். இந்த போர்டெல்லாம் எடுத்து வச்சிடலாம். பொதுவாக இந்த மாதிரி ஒரு கார்டு இருக்குது, ஸ்டீரியோ டு ஸ்டீரியோ கார்டு இருந்துச்சுன்னா நம்ம இன்புட் கொடுக்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ போர்டெல்லாம் இதெல்லாம் எடுத்துடலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இது ஒரு மாடல். இப்போ வந்த லேட்டஸ்ட் மாடலில் ஏற்கனவே வந்த மாடல் தான் இந்த மாடல். ரொம்ப காம்பேக்டாக இருக்கும். இதில் வந்து கண்ட்ரோல் இருக்கும். இதில் கண்ட்ரோல் இருக்குது. இந்த இடத்துல யூஎஸ்பி சாக்கெட் இருக்குது. அதனால் ஒரு பென்ட்ரைவ் கொடுத்து நம்ம என்ன பண்ணலாம், பாட்டு கேட்கலாம். இதில் வந்து என்ன இருக்குது அப்படின்னா, இது ஒரு என்கோடர், ரோட்டரி என்கோடர். கண்ட்ரோல் மட்டும் இல்லை, ஜஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணால் ஒரு மோடு, ரிலீஸ் பண்ணால் ஒரு மோடு. இந்த கண்ட்ரோலை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நர்லிங் இல்லாமல் ஸ்மூத்தாக இருக்கும். ஓகேவா? இந்த இந்த போர்டு இருக்குது. இதில் fifty plus fifty watts power இருக்கும். Fifty plus fifty watts stereo output இதில் வெளியே வரும். Electronics training in Tamil channel மூலிமா online training கொடுத்துட்ருக்கோம். online training கொடுக்குறது மூலிமா என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டால், வெரி ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டு கூட நீங்கள் இருந்த இடத்துலையே உங்கள் வீட்டில் இருந்துகிட்டே எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட தொழில்நுட்பங்களை எந்த விதமான ஒளிவும் மறைவும் இல்லாமல் கற்றுக்கொள்ள முடியும். இன்ட்ரெஸ்ட் மட்டும் இருந்தால் போதும், பயிற்சி நாங்கள் கொடுக்குறோம். மிக குறைஞ்ச பயிற்சி கட்டணம், முப்பது நாள் ட்ரைனிங் வரும் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும். இருந்தாலும் என்னென்ன சப்ஜெக்ட் இருக்குது அப்படின்னு கேட்டால், சிஆர்டி டிவி ட்ரைனிங் இருக்குது, எல்சிடி எல்இடி டிவி ட்ரைனிங் இருக்குது, மொபைல் கோர்ஸ் இருக்குது, five point one home theatre assembling and trouble shooting இருக்குது, U P S inverter emergency light, induction stove, all S M P S. என்ன கிளாஸ் வேணாலும் எந்த வகுப்பு வேணாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதில் இந்த கோர்சஸில் வயது வித்தியாசம் இல்லை, ஆண் பெண் இருபாலரும் பயிற்சி பெறலாம். மிக குறைஞ்ச பயிற்சி கட்டணம். உங்களோட மேற்கொண்டு விவரங்கள் வேணும் அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஓகேங்களா? சரி, இது பார்த்துட்ருக்கோம் இல்லையா, இதனுடைய மாடல் நம்பர் எடுத்தீங்கன்னா X Y C fifty L அப்படிங்கிற மாடல். இதிலே மூணு நாலு மாடல் இருக்குது, இதே சேம் இதில் இருக்குது. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஹீட் சிங்க் பிளேட் இருக்குது. இந்த இடத்துல ஒரு அடாப்டர் ஒன்று இருக்குது. இந்த அடாப்டர் ஃப்ரீயாக கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் இப்போ பார்க்கலாம் இதில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இந்த பாக்ஸு பாருங்கள், பாக்ஸுக்குள்ளே இதுதான் இந்த மாதிரி இருக்குது இந்த யூனிட். இந்த யூனிட் நான் assemble பண்ணி வச்சுருக்கேன் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக வேண்டி. ஓகே, மேலே ஒரு பிளேட் இருக்கும், கீழே ஒரு பிளேட் இருக்கும். பார்க்குறதுக்கு ஒரு ஆம்பிளிஃபையரும் ஒரு கேபினெட்டில் இருக்க மாதிரியே இருக்குது. கூடவே இந்த நாப் ஒன்று கொடுத்துட்றாங்க, நாப் இன்சர்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இதில் ப்ளூடூத் இருக்குது. மெயினாக வந்து எப்படி இருக்குது, ஆம்பிளிஃபையர் வித் ப்ளூடூத் இருக்குது. ப்ளூடூத்தில் version five latest version, so quality பக்காவாக இருக்கும். ஓகேவா, கனெக்டிவிட்டி ஸ்பீடாக இருக்கும். ஓகே, டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் ஹையாக இருக்கும் இதில். சரி, இதில் பார்க்கலாம் இந்த போர்டில் என்னென்ன வருதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இதுதான் பேக், இதுதான் மதர் போர்டு. இதில் தான் மதர் போர்டு இருக்குது. இந்த போர்டில் தான் இந்த படத்தில் காமிச்சிருக்கக்கூடிய போர்டு இருக்குது. ஓகே, இதில் ரெண்டு ஐசி இருக்கும், ஒன்று ப்ளூடூத்து, ஒன்று ஆம்பிளிஃபையர் அவுட்புட் இருக்குது, கிளாஸ் டி ஆம்பிளிஃபையருக்காக. ஒரு கிறிஸ்டல் இருக்கும், இருக்கா? இந்த இடத்துல ஒரு சாக்கெட் இருக்கும். ஓகே, நான் இது ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. நீங்கள் வாங்கும் பொழுது இந்த பிளேட்லாம் தனித்தனியாக தான் இருக்கும். இதில் நாம் தான் என்ன பண்ணணும், இதை மேக் பண்ணிக்கணும் இந்த ரெண்டு பிளேட்டையும். இதில் சர்க்கியூட்டில் பாருங்கள் இந்த மாதிரி இருக்கும். அப்பர் பிளேட்டு, லோயர் பிளேட், ரெண்டு பிளேட் இருக்கும். இது ரெண்டையும் இணைச்சிங்கன்னா காம்பேக்டாக உங்களுக்கு ஒரு ஒரு மாடுல் கா கிடச்சிரும், அப்படியே கிடச்சிரும் உங்களுக்கு. ஒரு ஆம்பிளிஃபையர்னுடைய டோட்டல் செட்டு கிடைக்கும். பாருங்களேன், இதில் வந்து நாலு ஸ்பேஸ் இருக்குது, மெட்டாலிக் ஸ்பேஸ் இருக்குது, வாசர் இருக்குது, நட் ஸ்க்ரூஸ் இருக்குது. இந்த மாதிரி ரெண்டு பிளேட் இருக்குது. இதை ஒன்றுமே இல்லை ஒன்றா ஃபிட் பண்ணிக்கணும். ஓகேவா, இருக்குது. கூடவே ஒரு நாப் செட் இருக்குது. இதில் கூடவே என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்த இடத்துல ஒரு ஹீட்ஸிங் கொடுத்துருக்கு. இந்த ஹீட்ஸிங் மேலே ஒரு ஸ்டிக்கர் இருக்குது. இந்த ஸ்டிக்கரை எடுத்துகிட்டு இந்த ஐசி மேலே இப்படி ஸ்டிக் பண்ணிடலாம், ஒட்டிக்கலாம். ஓகே, இந்த கனெக்டர் இருக்கு இல்லையா, இந்த கனெக்டர் வந்து ஒரு டிசி இன்புட் கனெக்டர் இல்லையா, இதுக்குள்ள சாக்கெட் இருக்குது, அதில் நம்ம இன்சர்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதை ஜஸ்ட்டு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த நீங்கள் ஓப்பன் பண்ணுறதுக்கு ஃபிட் பண்ணுறதுக்காக இந்த இடத்துல ஒரு ஸ்க்ரூ டிரைவர் உங்களுக்கு அதில் ஃப்ரீயாகவே வந்துடும். ஓகேவா? சரி, இந்த யூனிட்னுடைய காஸ்ட் எவ்வளோ அப்படின்னு கேட்டால் சிக்ஸ் ஃபிஃப்டி வரும், அறுநூற்றி ஐம்பது ரூபா வரும். பாருங்கள், இந்த இடத்துல இருக்குது, இந்த பாட்டமில் இருக்குது இல்லையா, இதை நான் ஓப்பன் பண்ணிடுறேன். இந்த பிளேட்டு மொத்தம் நாலு நட்டு ஸ்க்ரூ வரும் உங்களுக்கு. டாப்பில் நாலு வரும், பாட்டமில் நாலு வரும். கூடவே ஒரு மெட்டாலிக் ஸ்பேஸ் வரும். இந்த ஹைட்டை மெயின்டைன் பண்ணி வரும் உங்களுக்கு. நீங்கள் வேறு இந்த போர்டை எடுத்துகிட்டு வேறு ஏதோ ஒரு ஆம்பிளிஃபையர் போர்டில் கூட காம்பேக்டாக, உதாரணமாக உங்கள்கிட்ட ஏதாவது ஒரு ஆடியோ சிஸ்டம் இருக்குதுன்னு வச்சுங்களேன். ஆடியோ சிஸ்டம் இருந்துச்சுன்னா சிஸ்டத்துக்கு தேவையான, லேப்டாப்புக்கு தேவையான சிஸ்டத்தில் இதை யூஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? இதுதான் போர்டு. ஓகேவா? நான் கொஞ்சம் இதை என்லார்ஜ் பண்ணுறேன் உங்களுக்கு.
ஓகேவா? மறுபடியும் ஒன் செகண்ட். ஓகே, இப்போ பாருங்கள், இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து உங்களுக்கு control, stereo control. Okay, stereo control. இந்த இடத்துல இந்த சாக்கெட் இருக்கு இல்லையா, இந்த சாக்கெட்டுடைய பர்பஸ் என்ன அப்படின்னா இதில் நம்ம இன்புட் சிக்னல் கொடுக்கலாம். ஸ்டீரியோ இன்புட் இந்த சாக்கெட் வழியாக உள்ளே கொடுக்கலாம். நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, ஸ்டீரியோ டு ஸ்டீரியோ இன்புட் ஒரு கனெக்டர் ஒயர் வாங்கிக்கிங்கன்னு சொல்லியிருக்கேன். ஓகே, தென் இந்த இடத்துல யூஎஸ்பி சாக்கெட் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணலாம், பென் டிரைவில் இன்சர்ட் பண்ணி இதில் பாட்டு கேட்கலாம். ஓகே, இந்த இடத்துல ஒரு ரெகுலேட்டர் ஐசி இருக்குது. இந்த ரெகுலேட்டர் ஐசி இருக்குது, ஃபில்டர் கெப்பாசிட்டர். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது ஸ்பீக்கர் அவுட்புட் சாக்கெட் இருக்குது. இந்த இடத்துல இருக்கு இல்லையா, இது எதுக்காக இந்த சாக்கெட் இருக்குன்னா, இது அவுட்புட் உங்களுக்கு இயர்ஃபோன், ஹெட்ஃபோன், அதுக்கு ஒரு கேட்டுக்கலாம், பாட்டு கேட்டுக்கலாம். இல்லை எனக்கு மெலடிஸாக போதும், ஓரளவுக்கு போதும் அப்படின்னா காம்பேக்டாக கேட்குறதுக்காக இந்த இடத்துல ஒரு சாக்கெட் கொடுத்துருக்கு பாருங்கள். இந்த சாக்கெட் நாம் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல இருக்க சாக்கெட் உங்களுக்கு தெரியும். இதில் தான் வந்து டிசி சோர்ஸு இன்புட் கொடுக்குறோம். இதில் ஓ வோல்ட் எவ்வளோ கொடுக்கணும் அப்படிங்கன்னா ஃபைவ் வோல்ட்லேருந்து டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலும் டுவெல் வோல்ட் வந்து ரெக்கமெண்டபிள். ஓகேவா? நான் அதான் என்ன பண்ணியிருக்கேன், உங்களுக்கு ஒரு என்லார்ஜ் வெர்ஷனாக ஒரு பிக்சரை எடுத்து வச்சுருக்கேன். ஓகேவா? இந்த பிக்சரை கொஞ்சம் மினிமைஸ் பண்ணிட்டேன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஓகே, இப்போ இது வரைக்கும் காமிச்சேன் இல்லையா அந்த போர்டு, அந்த போர்டுனுடைய டீட்டெயில்ஸாக கொஞ்சம் என்லார்ஜ் வெர்ஷன் கொஞ்சம் லுக்காக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. இது speaker output socket, D C input socket, external output to headphone or earphone, இல்லையா ஒரு ஃபர்தராக ஒரு ஆம்பிளிஃபையருக்கு இதிலேருந்து சிக்னலை எடுத்துக்கலாம். இப்போது ஸ்பீக்கர் பாடிட்டு இருக்கும் பொழுது இந்த சாக்கெட்டில் இன்சர்ட் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஸ்பீக்கர் இருக்கு இல்லையா, அவுட்புட் ஸ்பீக்கர் இருக்கு இல்லையா, பவர் ஆம்பிளிஃபையரில் அவுட்புட் கட் ஆயிரும். ஓகேவா? இந்த இடம் ஆட்டோமேட்டிக்காக செலெக்ஷன் ஆகிக்கும். ஓகேவா? இந்த இடத்துல ரெகுலேட்டர் ஐசி இருக்குது, இது யூஎஸ்பி சாக்கெட் இருக்குது. இந்த இடத்துல இந்த இடத்துல சிக்னல் இன்புட் கொடுக்குறதுக்காக ஸ்டீரியோ இன்புட் சாக்கெட் இருக்குது. இது ஒரு க கண்ட்ரோல் இருக்குது. இந்த இடத்துல ப்ளூடூத்தினுடைய ஆண்டனா. ஓகே, ஸோ இதில் பாட்டம் பிளேட்டில் பார்த்தீங்கன்னா இது டீட்டெயில்ஸ் இப்படி தான் இருக்கும். இந்த பாட்டம் பிளேட்டில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஒயிட்டில் இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு ஹீட் சிங். இது இந்த இடத்துல இந்த ஐசி வரும், பவர் ஆம்பிளிஃபையர். அந்த ஐசி வர்ற ஹீட் வந்து வரும். இந்த ஹீட்டை தணிக்கிறதுக்காக ஒன்று இருக்குது. இது இல்லாமல் என்ன கொடுத்துருக்காங்கன்னா எக்ஸ்டர்னலாக இந்த மாதிரி ஒரு ஹீட் சிங்க் பிளேட் கொடுத்துருப்பாங்க. அந்த ஹீட் சிங்க் பிளேட்டை நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு ஸ்டிக்கர் எடுத்துகிட்டு ஒட்டிக்கலாம். ஓகேவா? Electronics training in Tamil, electronics training in Tamil மூலிமா ஓகேங்களா, உங்களுடைய வீடியோ ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். தொடர்ந்து உங்களுக்கு வீடியோ வரணும் அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், கூடவே ஆல் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு யூஸ்ஃபுல் வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். இது ஒரு புதுமையான இருக்கும், ரொம்ப காம்பேக்டாக இருக்கும். யார் வேணால் யூஸ் பண்ணலாம், யார் வேணால் assemble பண்ணலாம், யார் வேணால் சர்வீஸ் பண்ணலாம். அதுக்காக தான் கொடுத்துருக்கேன். இது எப்படி இருக்கும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பாருங்கள். ஒரு ஒரு ஜெராக்ஸ் எடுத்து வச்சுருக்கேன்.
பாருங்களேன், இதுதான் இருக்குது. மொத்தம் மூணு மாடல் இருக்கும் இதில். இதிலே ரிமோட் இருக்குது, இதிலே ரிமோட்டில் யூஸ் பண்ணுறது இருக்குது. இது வந்து நான் ரிமோட்டு. ஓகேங்களா? இந்த கண்ட்ரோல் வந்து இந்த கண்ட்ரோல் வந்து உங்களுக்கு டாப்பில் வரக்கூடிய ஒரு யூனிட் இருக்குது. இந்த கண்ட்ரோல் டாப்பில் வர்ற மாதிரி ஒரு யூனிட் இருக்குது. கொஞ்சம் விலை ஜாஸ்தி, நைன் ஃபிஃப்டி அரௌண்ட் வருது. இதுதான் சிக்ஸ் ஃபிஃப்டி வருது. மேலே ஒரு டாப் பிளேட்டு, பாட்டம் பிளேட்டு ரெண்டு நடுவில் இருக்கும். ஓகேங்களா? இதில் இதுதான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் நான் கொடுத்துருக்கேன். இதை தான் நம்ம assemble பண்ண போகிறோம். இல்லை ஹரிஜாண்டலாக பார்க்கணும் அப்படின்னா லைக் this இந்த மாதிரி இருக்கும். பாட்டம் பிளேட்டு, டாப் பிளேட் இருக்கும். இதெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக அந்த காம்பேக்டாக வந்து எலக்ட்ரானிக் சர்க்யூட். முன்னாடி ஃப்ரண்ட் பேனலில் என்ன இருக்கும் உங்களுக்கு, இந்த ரோட்டரி என்கோடர் இருக்கும். ப்ரெஸ் பண்ணால் ஒரு மோட், ரிலே நார்மலான மோட்லேருந்து கண்ட்ரோல் மூலிமா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அசசரிஸ் எல்லாமே இதில் கொடுத்துருக்கு. ஓகேங்களா? தேவைப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இன்றைக்கி ஆர்டர் பண்ணிங்கன்னா நாளை கிடைக்கும். assemble பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு இந்த மாடல். ஓகேங்களா? காஸ்ட் ப்ரைஸ் சொல்லியிருக்கேன், அரௌண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி வரும். ஓகேங்களா? நாளைக்கு இன்னொரு கான்செப்டோட இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங் this video. நாளைக்கு இந்த இந்த செட்டினுடைய ஒரு ப்ராக்டிக்கல் பார்க்க போகிறோம். எப்படி அவுட்புட் வருது, குவாலிட்டி எப்படி வருதுன்னு பார்க்க போகிறோம். ஓகேவா?